அனைவருக்கும் வணக்கம். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் S I R என்று சொல்லப்படுகின்ற இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாட்டுல நவம்பர் நாலாம் தேதி தொடங்கியது. இதை பற்றி பல்வேறு முரண்பாடான கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் பல தவறான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. வாக்காளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் இரண்டு வகையான நடைமுறைகளை, ஒன்று ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன், அதாவது சிறப்பு சுருக்க திருத்தம். இது ஒவ்வொரு ஆண்டும் தேர்தல் ஆணையத்தால் செயல்படுத்தப்படுகிறது. இந்த இந்த சிறப்பு தேர்தல் தீவிர திருத்தம் எதற்காக மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னா, போலி வாக்காளர்களை நீக்கவும் இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்கிறதுக்காகவும் தான் இது நடைபெறுது, இந்த புதிய வாக்காளர்களை சேர்க்கிறதுக்காக. அடுத்தது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதுவும் பல முறை எலெக்ஷன் கமிஷனால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஏறக்குறைய எட்டு முறை இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடைமுறையில இருந்திருக்கு. இப்போ இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து ஆண்டிற்கு பிறகு ஏறத்தாழ இருபது வருடங்களுக்கு பிறகு இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழ்நாட்டுல நவம்பர் நாலாம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்மளுடைய சுய குறிப்புகளை அதுல மென்ஷன் பண்ண சொல்லி கேட்கிறாங்க. எவ்வளவு எளிமையான நடைமுறை நமக்கு தெரியும். இப்ப திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல விஷயங்களை சொல்றாங்க. நிறைய பேருடைய ஓட்டை நீக்கிடுவாங்க, குறிப்பாக பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர்களுடைய ஓட்டுகளையும் சிறுபான்மையினருடைய ஓட்டுகளையும் நீக்கிறதுக்கான நடைமுறை அப்படின்னு சொல்றாங்க. இது முற்றிலும் தவறான கருத்து. இவங்க சொல்றது என்னன்னா, பீகார்ல அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு அவங்க உண்மையான வாக்காளர்களா இருந்தால் இந்நேரம் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் சாலையில இறங்கி போராட்டம் நடத்தியிருப்பாங்க. இதுல ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி ஆறு பிரகாரம் இந்திய குடிமக்கள் அனைவருக்குமே ஓட்டர் ஐடி கொடுக்கணும்ன்றதுதான் சட்டம். இதை நல்ல முறையில செயல்படுத்துறதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேர்தல் ஆணையத்தால நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம மொத்தம் ஒன்பது மாநிலங்களிலும் மூணு யூனியன் பிரதேசங்களிலும் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கு. இந்த வாக்காளர் சுத்திகரிப்பு செயல்முறை திமுகக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா பல இடங்கள்ல அவங்க போலி வாக்காளர்களை சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த போலி வாக்காளர்கள்லாம் நீக்கப்படுவாங்கன்ற அச்சத்துல அதனால அதனால தேர்தல்ல தோல்வியை தழுவ வேண்டி இருக்கும் என்ற பயத்தால மக்களிடையே பல பீதிகளையும் பயத்தையும் உருவாக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஓட்டுரிமை கிடைக்கணும், போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும், இறந்தவர்களை நீக்க வேண்டும் என்பதை போலி வாக்காளர்களை நீக்கவும் இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்கவும் உண்மையான வாக்காளர்களை சேர்க்கவுமே இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மேற்கொள்ளப்படுகிறது. ராகுல் காந்தி ஹைட்ரஜன் பாம்னு ஒரு பிரஸ் மீட்டை நடத்துறாரு. அதுல என்ன சொல்றாரு, நிறைய டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லப்படுகின்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வந்தாதானே அதையெல்லாம் சரி செய்ய முடியும். திமுக செய்யக்கூடிய இந்த போலி அரசியல்ல சிக்கிக்காம SIR பற்றிய உண்மையான புரிதலோட நம்மளுடைய வாக்காளர் அட்டையை நம்ம திருத்திக் கொள்ள வேண்டும். நன்றி.